இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உசுமாக்கி கிளானை பத்தி தான். இந்த கிளான் எப்படி உருவாகுச்சு, எதனால அழிக்கப்பட்டதுன்னு தெளிவா சொல்ல போறேன். நான் இது நாள் வரையும் உச்சிஹா கிளானும் செஞ்சு கிளானும் மட்டும்தான் பவர்ஃபுல்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த ரெண்டு கிளானோட UZUMAKI CLAN தான் ரொம்ப பவர்ஃபுல்னு. முன்னொரு காலத்துல UZUMAKI கிளானை பார்த்து பயப்படாத கிளானே கிடையாது. இருந்தாலும் இந்த கிளான்ல இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. இந்த கிளான்ல சேர்ந்தவங்க எல்லாருமே அமைதியான வழியை தான் கடைபிடிப்பாங்க. UZUMAKI கிளானோட லீடரா அசினா உசுமாக்கி இருந்தாரு. என்னதான் இவருக்கு அறுபத்தொன்பது வயசு ஆனாலும் ஒரு பீஸ்டையே சமன் பண்ற அளவுக்கு திறமை இருக்கு. சரி, இந்த கிளான் எதனால அழிக்கப்பட்டதுன்னு நம்ம பார்க்கலாம். பொதுவா இந்த கிளானை சேர்ந்தவங்க யாரை பார்த்தாலும் பயப்பட மாட்டாங்க. UZUMAKI கிளானை சேர்ந்த எல்லாருக்குமே சாக்ரா லெவல் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க சீலிங் ஜுட்சுவுக்கு பேர் போனவங்க. உசுமாக்கியோட அதீத பவரை பார்த்து பக்கத்துல இருந்த எல்லா கிளானுமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. கடைசியா எல்லா கிளானும் ஒண்ணு சேர்ந்து இந்த UZUMAKI கிளானை தர மட்டமாக்குனாங்க. அதுல இருந்து தப்பிச்ச ஒரு சில UZUMAKI members மட்டும் பக்கத்துல இருந்த சின்ன சின்ன கிராமத்துல போய் குடியேறினாங்க. உதாரணமா சொன்னோம்னா நாகட்டோ உசுமாக்கி ரெயின் வில்லேஜுக்கு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் குசினா லீஃப் வில்லேஜுக்கு வந்திருப்பா. கரின் உசுமாக்கி கிராஸ் வில்லேஜ்ல போய் இருப்பா. இந்த கிளான் எப்படி உருவாகுச்சுன்னா அசுராவோட வம்சாவளியில இருந்து தான் UZUMAKI CLAN உருவாகுச்சு. செஞ்சு கிளானும் அசுராவோட வம்சாவளி தான். அதனால இந்த ரெண்டு கிளானும் ஒரு சிறந்த நண்பர்களா இருப்பாங்க. அதாவது அண்ணன் தம்பி மாதிரி. நம்ம ஆசிரமா செஞ்சு UZUMAKI கிளான்ல இருந்து தான் பொண்ணு எடுத்திருப்பாங்க. ஆசிரமா செஞ்சுவோட ஒய்ஃப் பேரு மிட்டோ உசுமாக்கி. ஆசிரமா செஞ்சு நைன் டெயில்ஸ கேப்சர் பண்ண உடனே மிட்டோ உசுமாக்கியோட உடம்புல தான் சீலிங் பண்ணிருப்பாரு. UZUMAKI கிளானை சேர்ந்தவங்க கிட்ட அதிகப்படியான சாக்கரா இருக்கிறதுனால ஒரு பீஸ்டியே கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நைன் டெயில் ஃபாக்ஸ வேற எந்த கிளானாலையும் கட்டுப்படுத்த முடியாது. UZUMAKI கிளானை சேர்ந்தவங்க கிட்ட அதிகப்படியான சாக்கரா இருக்கிறதுனால எல்லா பீஸ்டையும் அவங்களால சுலபமா கட்டுப்படுத்த முடியும். மிட்டோ உசுமாக்கிக்கு அப்புறம் தான் குசினா கிட்ட நைன் டெயில் ஃபாக்ஸ ஒப்படைப்பாங்க. ஏன் மாதரா உச்சிகாவை எடுத்துக்கோங்களேன், அவரோட ரினின்கனை பாத்தீங்கன்னா நாகட்டோ உசுமாக்கி கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருப்பாரு. நாகட்டோ உசுமாக்கி அப்போ சின்ன பையனா இருந்தாரு. மாதரா உச்சிஹா நினைச்சிருந்தா உச்சிஹா கிளான் மெம்பர்ஸ் கிட்டயே ரினைகான கொடுத்துட்டு போயிருக்கலாம். எதனால அவரு நாகட்டோ உசுமாக்கி கிட்ட ரினைகான கொடுத்துட்டு போனாருன்னா, நாகட்டோ ஒரு UZUMAKI கிளானுங்கிறதுனாலயும் இவனால மட்டும்தான் ரினைகானோட பவரை தாக்கு பிடிக்க முடியும்னு மாதரா கொடுத்துட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் எல்லா சினபியாலையும் பீஸ்டோட பவரை கட்டுப்படுத்த முடியாது. உதாரணமா ஒன் டெயில் பீஸ்ட் நம்ம காரா கிட்ட இருக்கும். அக்காட்சுகி வந்து அந்த ஒன் டெயில் பீஸ்டை கேப்சர் பண்ண உடனே காரா செத்து இருப்பான். அந்த அளவுக்கு தான் காராவோட சாக்கரா எபிலிட்டி இருக்கு. ஆனா UZUMAKI CLAN அப்படி இல்ல. மிட்டோ உசுமாக்கி கிட்ட இருந்து நைன் டெயில் ஃபாக்ஸ குசினா கிட்ட கொடுக்கும்போது மிட்டோ உசுமாக்கி உயிரோட தான் இருந்தாங்க. குசினா கிட்ட இருந்து நைன் டெயில் ஃபாக்ஸ கேப்சர் பண்ணும்போது கூட குசினா உயிரோட தான் இருந்தாங்க. பொருட்டோ சீரிஸ்ல நருட்டோ கிட்ட இருந்தும் நைன் டெயில் ஃபாக்ஸ் போகும்போது கூட நருட்டோ உயிரோட தான் இருப்பாரு. இதெல்லாம் வேற எந்த கிளானை சேர்ந்தவங்களாலும் முடியாது. UZUMAKI கிளானை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். லீஃப் வில்லேஜ்ல UZUMAKI கிளானுக்கு பெருமை சேர்க்கிற விதமா எல்லா சினபியோட ஜாக்கெட்ல UZUMAKI clan simple இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து உசுமாக்கி கிளானோட சிம்பிள் தான். அதுக்கப்புறம் உசுமாக்கி கிளானை சேர்ந்தவங்க எல்லாருமே சீலிங் ஜுட்சுவுக்கு பேர் போனவங்க. ஆப்பனண்ட் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் ஒரே ஒரு சீலிங் ஜுட்சு தான், அவனோட கதையே அந்த இடத்துல முடிஞ்சிடும். உசுமாக்கி கிளானை சேர்ந்தவங்க எல்லாருமே ரீப்பர் டெத் சீல போட முடியும். வேற கிளானை சேர்ந்தவங்க இந்த ஜுட்சுவை பயன்படுத்தும் போது ரொம்ப பலவீனமா மாறிடுவாங்க. அதுவே உசுமாக்கி கிளான் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமா ரீப்பர் டெத் சீல போட்டுருவாங்க. இந்த ரீப்பர் டெத் சீல் வந்து செத்தவங்களை உயிரோட கொண்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இருந்தாலும் இது ஒரு ஆபத்தான ஜுட்சுவும் கூட. பெரிய பெரிய பீஸ்ட் ஒரு சின்ன சீலுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. உதாரணமா நருட்டோவோட சீல் சின்னதா இருந்தாலும் நருட்டோக்குள்ள இருக்கிற பீஸ்ட் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த சீலிங் பவர் எப்பேற்பட்டவங்களையும் உள்ளடக்கும். இதுக்கு பேர் போனவங்க தான் நம்ம UZUMAKI clan. உசுமாக்கி கிளானை சேர்ந்தவங்க போக போக எல்லாருமே உயிரிழந்துட்டே இருந்தாங்க. உதாரணமா மிட்டோ உசுமாக்கி, குசினா, கரின், நாகட்டோ எல்லாருமே செத்து போயிருப்பாங்க. இறுதியா உசுமாக்கி கிளானை சேர்ந்த ஒரே ஒரு நபர்னா நம்ம நருட்டோ மட்டும்தான். நருட்டோ மட்டும்தான் கடைசி வரையும் உயிரோட இருந்து உசுமாக்கி கிளானோட முத்திரைய வச்சுட்டு இருக்காரு. அதாவது உசுமாக்கி கிளானை வளர்க்க பொருட்டோ உசுமாக்கி, ஹிமாவரி உசுமாக்கின்னு அடுத்த ஜெனரேஷனே வந்திருக்கு. அதனால உசுமாக்கி கிளான் இன்னுமே அழிஞ்சிருக்காது, அடுத்தடுத்த ஜெனரேஷன் லெவல்ல போயிட்டே தான் இருக்கு. இதோட உசுமாக்கி கிளானோட ஸ்டோரி முடியுது. இதுல இருந்து பாத்தீங்கன்னா UZUMAKI clan எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு உசுமாக்கி கிளான்ல சேர்ந்தவங்கள யார ரொம்ப பிடிக்கும்? மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் நம்மளோட எக்ஸ்பிளைன் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷனை ஆல் பண்ணிட்டு போயிருங்க.